ஓம் ஸ்ரீ கணேசாயா சாயா சம்ஞா சமேத சூரியநாராயண பரபிரம்மணே நமஹா. இன்றைய தினம் உத்தராயண புண்ணிய காலம், குரோதி வருடம் தை மாதம். இன்றைய தினத்திலே தை மாதம் செவ்வாய்க்கிழமையான இன்று பன்னிரெண்டு முப்பது மணி அளவிலே மாதம் பிறக்கிறது. இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் எப்பொழுது நாம் பொங்கல் பானை வைக்க வேண்டும், எப்பொழுது நாம் பித்ருக்களுக்கு திலதர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் எப்பொழுதுமே நமக்கு இருந்து கொண்டு வருகிறது. அதில் சுலபமாக சுருக்கமாக ஒரு தர்மசாஸ்திர வாக்கியம், அயனே விம்சதி பூர்வே மகரே விம்சதி பரே. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் தட்சிணாயனம் பிறப்பதற்கு முன்பு உத்தராயண காலத்திலேயே செய்ய வேண்டும். உத்தராயண புண்ணிய காலத்தில் செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் உத்தராயணம் பிறந்த பிற்பாடுதான் செய்ய வேண்டும். ஆக அந்த விதிப்படி இன்றைய தினத்திலே பன்னிரெண்டு முப்பது மணிக்கு பகல் மாதம் பிறப்பதால் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு பிறகுதான் நாம் பித்ருக்களுக்கு திலதர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அதோடு கூட பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது பிஎம் வரை இன்றைய தினம் குருஹோரை இருப்பதால் அந்த குருஹோரையில் நாம் பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். மென்மேலும் நமக்கு நன்மை அருளக்கூடியதாகும். இதிலே ஒரு விதிவிலக்கும் உண்டு. சரீரத்தினால் முடியாதவர்கள், மற்ற தொந்தரவுகள் உள்ளவர்கள் எல்லாரும் ராகு காலம் யமகண்டம் இல்லாத காலத்திலே பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானை வழிபடலாம். அடுத்து திலதர்ப்பணாதிகளும் அந்த காலம் வரை காத்து கொண்டிருக்க முடியாதவர்கள் இன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு பின்.